வழிகாட்டும் தீபம் இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை நீதிமொழிகள் 1:23. என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். அருமையானவர்களே, ஜீவனுள்ள கர்த்தருடைய வார்த்தைகள் கால்களுக்கு தீபமாக, பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. திடீரென கர்த்தருடைய வார்த்தை நமது செவிகளில் கேட்கும் அல்லது உணர்கிறபடி செய்வார். வார்த்தை உணர்த்தும் போது அப்போது நாம் புரிந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். உதாரணமாக, மகனே மகளே, நீ அவர்களுடைய வழி நடவாமல் உன் காலை அவர்கள் வழிக்கு பாதைக்கு விலக்குவாயாக என்று வார்த்தை தொனித்தால், அந்த வார்த்தை உணர்த்தினால் அதன்படி கீழ்ப்படிய வேண்டும். இதுபோல நம் வாழ்வில் கர்த்தருடைய வார்த்தைகளை தெரிவிப்பார். நாம் அலட்சியப்படுத்தாமல் உடனே கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை நமக்கு தெரிவிக்கும் போது அதன்படி நடந்தால் இளைப்பாறுதல் கிடைக்கும். தேவனுடைய வார்த்தை வல்லமையானது, ஜீவனுள்ளது, இருதயத்தின் நினைவுகளை யோசனைகளை வகையறுக்கிறது, ஆவி ஆத்மா சரீரத்தை பிரித்தெடுக்கிறது. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று வாக்குரைத்தவர். அவருடைய மேலான திட்டங்கள், ஆலோசனைகள், தீர்மானங்கள், தேவ சித்தங்கள் எல்லாவற்றை அவருடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு தெரிவிப்பார். அதன்படி நடந்தால் மென்மேலும் ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தருடைய தேவ திட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும், வழி நடத்துவார். ஆமென்.